நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களே கேள்வி கேட்கலாம்னா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம். உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ பாராளுமன்ற இல்ல.
இல்ல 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 பாவிச்சிருக்கல.
உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல்.
தவறா வழி நடத்த இல்ல நீங்கள்.
நான் கேட்கிற பதில் ஜனாதிபதிக்கு இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல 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 இல்ல
நீங்க தாராளமா இல்ல. நான்
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன், நீங்க பில் எழுதினதுக்காண்டி, நீங்கள் வீடு வீடா போய் நாயை பிடிங்க கொண்டு சொல்லி பில் எழுதினதுக்காண்டி நீங்கள் உங்களுடைய எலெக்ஷனுக்கு கூட சப்போர்ட் பண்றது சரிதானே?
ஒரு நாளைக்கு பெண்கள்கிட்ட செருப்படி இல்ல இல்ல நான் பில் எழுதினேன். இல்ல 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 அது நான் செய்த வேலை இடம் தெரியாம இருக்கிறீங்க. வேலை செய்த இடம் போல இல்ல இல்ல நீர்
ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ.
சரி
ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா வேலை செய்திருக்கணும்.
நீர் எனக்கு படிப்பிக்க நான் MBBS அதோட மாஸ்டர் ரெண்டு செய்திருக்கேன்.
ஒரு ஹாஸ்பிட்டல்ல முந்தி ஜெப்னால செருப்படி வேண்டாம் பெண்கள்கிட்ட நீங்க அடி வேணுங்கள் பெண்களோட சேட்டை விட்டதுக்காண்டி.
நான் சொல்ற கேளு, உண்மை மாதிரி கொடி கட்டி நான் எம்பியா வரையில விளங்கல.
படிக்கிற காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000 என்று சொன்னவர் தான் எங்களுடைய
அப்படி அவதூறான ஆள் நான் நேர கண்டனேன் அடி வேண்டைக்க படிக்க இன்றைக்கான முன்னிய நிர்வாகம் இருந்திருந்தாண்டா கிளிநொச்சி தாண்டி வந்திருக்க மாட்டார் இவர். முந்திய இல்ல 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 2 கோடி 20 லட்சம் தெரியும்.
2 கோடி 20.
அது அது அது
அதுல வீடியோ வந்து கொண்டிருக்கு. என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நானுங்க விளவிட்டு இருக்கேன் சொல்லுங்க.
ஆனா நீங்க மட்டும் புலவிட இல்லையா? கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்திருக்கீங்க.
நான் கேட்கிற பதில் ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது மக்களுடைய பிரச்சனையை தான்.
கிளிநொச்சி பெண் முந்தியா நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தியா நிர்வாகம் ஒன்று இருக்கு முந்திய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சிக்கு வந்திருக்க மாட்டார்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல. எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா
செருப்பு மாலையில அடி வந்து கொண்டு போவார்.
மைக் நிப்பாட்டு,
நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறது.
மைக் அடிப்பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
அந்த ஃபிஷரி ஹார்பர் 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மொத்தமா 524 மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே செலவழிச்சிருக்கிற ஒரு அமைச்சாளர் இன்னொரு 200 மில்லியன் இந்த வருடம் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஏன் என்ன பொதுமக்கள்கிட்ட பயிற்சி கொடுக்கிறேன்றா என்னுடைய கேள்வி.
மைக்கு
மைலடி ஹார்பர் என்ன பொதுமக்கள்கிட்ட வழங்குகிறா என்னோட கேள்வி. அதை ரஜீவன் அவர்கள் விளங்காம கேட்க நான் ஒன்றும் செய்யலாது.
சரி சரி.
நீ இல்ல, இவர் சபையை பிள்ளைய வழிநடத்தக்கூடாது. நான் சொன்ன விடயம் வந்து இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தில இருந்து 500 மில்லியன் ரூபாயை புங்குடுதீவு ஒதுக்கப்பட்டேன்னு சொல்லியிருக்கு.
ஓ
அது புரியட்டுவாங்க. அது அப்படி சொல்லி ஊடகத்திலேயே வந்துருக்குது. எனவே அதான் உங்களோட பதில கேட்டால் அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே என்னுடைய கோரிக்கை என்றால் மக்களுக்கு தவறான தகவலை வழங்கி
இல்ல ஒன்று
இல்ல ரஜீவன், என்னடா நீங்க உங்களோட அரசாங்கம் வந்து என்னடா ஒரு புத்தகம் அதுல இல்லாத ப்ரொஜெக்ட் ஒன்று நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா இது மாதிரி எத்தனை ஆயிரமான ஊழல் வேலையை நீங்க செய்யலாம்.
பிள்ளைய வழிநடத்தக்கூடாது.
யோசிச்சு பாருங்க. நான் கேட்டது இந்த ப்ரொஜெக்ட்ல 23ஆம் பக்கத்துல இல்லாத 500 மில்லியன் எங்க இருந்து வந்தேன்னு கேட்டேன்.
அர்ஜுனா சரி, அர்ஜுனா அர்ஜுனா
சும்மா எங்களுக்கு கணக்கு படிக்க கூடாது. நீங்க இதுக்குரிய பதில சொல்லுங்க. இந்த ப்ரொஜெக்ட்ல போடுபடாம 500 மில்லியன் எங்க இருந்து வந்தது?
அர்ஜுனா
உங்களோட வரவு செலவு திட்டத்திலையும் இல்லையேண்டா இந்த காசு எங்க இருந்து வருது? கேட்கறது பதில சொல்லுங்க.
அர்ஜுனா
இந்த வரவு செலவு புத்தகத்துல இல்லையேண்டா. அப்ப இதே மாதிரியே என்பிபி அரசாங்கம் தொடர்ந்து மக்களை ஏமாற்றுறதுக்கு உங்களுக்கு 500 மில்லியன் உங்களோட அமைச்சுக்கு நேரடியாக செலவு தந்திருக்கிறான்றதான் நான் நேற்று கேட்டேன்.
கொஞ்சம் அர்ஜுனா.
அதுக்குரிய பதில சொல்றதுக்கு
அந்த நிதி வந்து அமைச்சுக்கு அனுப்பல தானே டிசிசிக்கு தானே.
சரியா? ஒரு உண்மை இருக்கு என்னன்னு கேட்டா, நாங்கள் நேரடியாக சரியா?
காட்டுங்க, உங்களோட காட்டும் 500 மில்லியன் சும்மா போய் சொல்லக்கூடாது சார்.
இல்ல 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 கொஞ்சம் 500 இல்ல 500 மில்லியன் தேவைப்படுது தானே.
அதான் ஐயா, அதை வந்து வரவு செலவு திட்டத்துல
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்களா? கொஞ்சம் இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்களா 500 மில்லியன் வேணாம்
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், புத்தகத்திலையும் இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்தது, எங்க இருந்து அதான் கேட்கிறேன் நான்.
புத்தகத்தில் இல்லாம. சரி, அது
இந்த புத்தகங்கள்ல இல்லாம அந்த காசு எங்க இருந்து வந்ததுதான் கேட்கிறேன் நான். நான் சொல்லிடுறேன், நீங்க படப்படுறீங்க. நான் கேட்கிறேன், அதை ஏன் வரவு செலவு திட்டத்துல உள்ளடக்கையில இந்த முறை ஜனாதிபதி என்றதை நான் கேட்டேன்.
அது
அதை விளங்காததுக்கு நான் ஒன்றும் செய்யலாம்.
கேட்கறதுக்கு இந்த கூட்டம் இல்லை.
ஒரு விஷயம்.
நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லுங்க. யாரையும் நீங்க அவமானப்படுத்தல. உங்களே கேள்வி கேட்கலாம்டா நீங்க இருங்கோ. நான் கேட்கிறோம், உங்களால கதைக்க முடிஞ்சது கௌரவ
இல்லையோ நீங்க இந்த கூட்டத்தை விடுங்க.
இல்ல இல்ல
பாராளுமன்ற உங்களால கதைக்க முடிஞ்சது, உங்களால கதைக்க முடிஞ்சது அரசியல். நான் கேட்கிற பதில் ஜனாதிபதி இந்த வந்த கடிதத்துக்கு என்ன பதில்?
இல்ல இல்ல அது வந்து இப்ப இல்ல இல்ல
நீங்க தாராளமா இல்ல, நான் கேட்கறது பதில் கௌரவ ஜனாதிபதி.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்த அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம். ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டி கொண்டு வந்து வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் மீதிகள் நடந்து கொள்றதை தலைமை கட்டுப்படுத்த வேணும். தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேணும். அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தமும் இல்லை. இது ஒரு பிரயோசனம் இல்லாத கூட்டம். அதனால் நான் இடையில இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை.
தேர்தல் நெருங்குற நேரத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அரசியல் சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பேச முடியும்.
பேசக்கூடாது. ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வலிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதிலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா, அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா? இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளை அந்த நிறுத்த வேணும். இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும். அதற்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம். அதை சொல்லியும் இருக்கிறோம். இப்போ தொடர்ந்து இதில் இருக்கிறது அர்த்தம் இல்லை, அதால் நாங்கள் படிக்கிறோம்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்கள் அவங்க வெளிநாட்டுல நிக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பி என்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு காலில் மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா சொல்றேன். ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2,25,000 என்று சொன்னதான் உங்களுடைய இளங்கு 2 கோடி அதுல வீடியோ வந்திருந்தது.
2 கோடி 7 லட்சம் தெரியும். அது
என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்ல சொல்லுங்க, நான் கேட்கிற ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கறது மக்களுடைய பிரச்சனை தான்.
இல்ல இல்ல முக்கிய நிர்வாகம் இருக்க
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவில்லை.
மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக்கடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன்.
யாருக்கு
மக்களுடைய பிரச்சனையை கரண்ட் கொடுக்கல விளங்கிக் கொள்ளும்.
மைக்கடி பாடு.
கரண்ட் பில் கொடுக்கல முதல்ல அது தெரியும் உங்களுக்கு.
அது ஊர்த்தியான சொல்லு. நாள் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நான் இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன்.
என்ன
உங்களுடைய சேடியை கொண்டே வடக்கு மாநிலத்துல வையம் என்று நீங்க பாராளுமன்ற கதைக்க கன்சார்ட்ல இருக்கு பாப்பமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம்.
போல
என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் வேணுமெண்டா கதைப்பமா?
மைக்க நிப்பாடுகளே.
மைக் நிப்பாடு தான் இருக்கு. கதைப்பம் வேணுமெண்டா அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது 11 நான்
இல்ல இல்ல
அர்ஜுனா,
கேட்கறது 19 குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை கூப்பிடலுமா உங்களால?
ஏய், அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதுக்கு, குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதுக்கு நான் உங்களோட வாரி சரியா?
டிஏஓட சேர்ந்து ஆளுநரோட கதைக்கவே இல்லை.
கொஞ்சம் பாராளுமன்றத்துல பாருடா, பாராளுமன்றத்துல போய்
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு
ஒரு நாளும் இல்லை.
பாருங்க.
கிளிநொச்சி பெண்களுடைய
இங்க வந்து செருப்படி
ஏய், அது இங்க பாருங்க அர்ஜுனா.
வீடியோ எடுத்தா நான் தெளிவா சொல்றேன். அந்த நான் எது பாராளுமன்ற காய்ச்சனோ
ஏய்
கேவலப்படுத்தி கொண்டு இங்க இருக்கிறீங்க.
அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்கணுமாண்டு உங்களுக்கு அது தங்கச்சி என்ன உங்களை பற்றி நாங்க யோசிக்கிறோம்.
எங்கட பெண்களை எங்கட தங்க தங்கச்சி அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க நீங்க.
போல இது பாரு குமரன், நிப்பாடு.
உங்களுக்கு அதான் கத்திட்டு.
உங்களுடைய சொல்றது என்ன சொன்னீங்களா?
அடுத்தது போ,
என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க?
அடுத்தது போங்கடி.
உங்களோட பெரிய பிஏ நீங்களே.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறையோட மண்டை மிஸ் ஆயிட்டு.
எனக்கு எங்க நீங்க கராட்டி வழிநாட்டானே. ஓ அதான் அந்த ஜெப்னா அடிக்க செருப்படி வேண்டாம்.
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க.
டாக்டர் இயக்கத்துக்கு இல்லை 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 ஜெப்னாண்டில
ஏனென்றா ஒரு அடியோடய இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிடும்.
சரி குமரன்,
எனக்கு முன்னால கண்ணுக்கு முன்னால நிர்வாகத்துல செருப்படி வேண்டாம். பெண்களோட சேட்டை வந்தது போர்டே செருப்படி வேண்டாம் தான் இவர்.
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய.
இன்றைக்கு முன்னைய நிர்வாகம் இருந்தா கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
ஏனென்றால் ஐயா நான் கதைச்சது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கல தானே.
கிளிநொச்சி பெண்களை அவமானப்படுத்தி போட்டு கிளிநொச்சி பக்கம் வந்திருக்க மாட்டேன்.
உங்களுடைய எம்பி கதைக்கிற கதை நான் எப்பயாவது உங்களுடைய எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா?
அது நிப்பாடுங்களே.
ஆனா உங்க கதை கொண்டிருக்கிற என்ன ஐயா உங்களோட
உங்களை யார் யார் யார்?
இந்த தனிப்பட்ட
எம்பியை வழிநடத்துங்க.
செருப்படி வேண்டாம் போற
விஷயங்களை கதைக்கிறாங்க
இதெல்லாம் ஒரு எம்பியா? யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
பிரச்சனை
அமைச்சர் நிப்பாட்ட சொல்லியிருக்கிறார்.
சேர்பொன் ராமநாதன் இருந்த
தனிப்பட்ட அமளி துமளி என்று
ஐயோ
வரலாறு கேள்.
அடிங்க
சொல்றதே வாய் அது
இப்படி
பக்கம் போய்.
அந்த பேரை இந்த இதுல கதைக்கிறதுக்கு கூட அருகதை இல்லை.
ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்கிற எங்களுக்கு அவமானம். இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்களை யாழ் மக்கள்
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்தி கொண்டு கூட்டி கொண்டு திரிஞ்சு கொண்டு கதைக்கிற
ஐயா நான் கதைச்சது மக்கள்கிட்ட பிரச்சனை. ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல,
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல இல்ல தனிப்பட எங்கட என்ன பேர் பாவனை இல்லை.
அவ்வளவுக்கு உங்களோட என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
ஹலோ,
செருப்படி வேண்ட போற
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி கொடுப்பாங்களா யாராவது போய்?
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமளி துமளி என்று
ஒரு எம்பி கதைப்பாரா? யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கியிருக்கேன் உங்களை?
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமளி துமளி என்று
ஐயோ தனிப்பட்ட
எனக்கு சொல்லல.
சரி நிப்பாட்டுங்களா?
தாக்காத வேற இங்க உத்தரவு
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்யுதுண்டா?
தயவு செய்து நான் சொல்றேன் என்ன,
கதைப்போம். என்னடா இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்துருக்கிறார்கள், மக்களை தீர்மானம் நிறைவேற்ற வேணும். ஆனால்
மக்களுடைய தீர்மானம்
நேற்று பார்த்து நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியான கதைக்காடுங்க.
நான் கேட்டது அந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான்.
எனக்கு இல்ல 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 இல்ல.
சரிதானே ரஜீவன்?
இல்ல, கொஞ்சம் நிலை பார்த்து அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் நிலை பார்த்த நேரத்துல
அது மட்டும்தானே நான் கேட்டேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா கூட ஏன் நீங்கள் அதுக்கு மின்சார
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு
இப்ப கொஞ்சம் நிலை, இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியாக பேசுறேன் உங்ககிட்ட இல்ல.
கட்டாயம் எஸ் உங்களோட எம்பிஏ கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கு.
அப்ப நான் சரி அடே, நான் அந்த சரியா?
வார்த்தையை பாருங்க. உங்களுடைய வார்த்தையை பாருங்க.
அப்ப
நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறது அவர் பாராளுமன்ற அமைச்சர். அடேன்னு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செய்யு சொல்லியிருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்க கன்சால்ட் இருக்கு. இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்தை ஆள பண்றது கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சேனா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சேனா?
இப்போ
உங்களுக்குரிய மரியாதை தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். நீங்கள் எப்படி கதைக்கிறீங்க?
மரியாதை அதுதான், நீ மரியாதை கொடுக்கிற அந்த மரியாதை வாங்கி கொள்ளணும்.
ஓ.
நான் கூட தயவா கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்கிறேன். இந்த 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 கூட்டம் நடத்தணுமா கொஞ்சம்? அடுத்தது போகும்.
பொதுமக்களுக்கான இல்லை, 246 பயனாளிகள்.